அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது சேனலில் இன்று வெள்ளிமலை, கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்திலிருந்து வெளியிடப்பட்ட திருமூவர் திரு அவதார மகிமை என்கின்ற இந்த புத்தகத்திலிருந்து அன்னை ஸ்ரீ சாரதாதேவி என்கின்ற இந்த பாடத்தை பற்றி பார்ப்போம். விவேகானந்த ஆசிரமம் ஹிந்து தர்ம வித்யாபீடம் இந்த பாடத்திலிருந்து ஒரு தேர்வு நடத்துகின்றது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி. அதற்கான பாடம் சாரதாதேவி அன்னை, தூய அன்னை ஸ்ரீ சாரதாதேவி. வங்க மாநிலத்தில் ஜெயராம்பாடியில் ராமச்சந்திரருக்கும் சியாம சுந்தரி தேவிக்கும் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்கழி மாதம் வியாழக்கிழமை கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதி உத்திர நட்சத்திரம் மாலை வேளையில் அன்னையின் அவதாரம் நிகழ்ந்தது. சிறு வயதிலேயே கடுமையான வீட்டு வேலைகளை செய்து தனது அன்னைக்கு உதவி வந்தார். நல்ல பிள்ளையாக வளர்ந்தார். ஐந்து வயதில் ஸ்ரீராமகிருஷ்ணரை திருமணம் செய்து கொண்டார். ஒருமுறை ஜெயராம்பாடியிலிருந்து தட்சிணேஸ்வரம் செல்லும் வழியில் தனிமையில் இவரை திருடன் ஒருவன் வழிமறைத்தான். அவனிடம் அப்பா என்று அழைத்து அவனை திருத்தியது அந்த அன்னையினுடைய அன்பு. தட்சிணேஸ்வரத்தில் ஸ்ரீராமகிருஷ்ணரின் சீடர்களுக்கு நாள் முழுவதும் சமையல் செய்து உணவு அளித்து வந்தார். காலை மூன்று மணி முதல் நடு இரவு வரை ஜ வேலைகள் செய்த காலத்திலும் லட்சக்கணக்கான நாம ஜபம் செய்து மக்களுக்கு நாம ஜபத்தினுடைய பெருமையை உணர்த்தியவர் அன்னை. ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய மறைவுக்கு பிறகு அவரது சீடர்களுக்கு அன்னையாகவும் குருவாகவும் இருந்து ஸ்ரீராமகிருஷ்ண மடம் உருவாக தூண்டுகோலானார். சுவாமி விவேகானந்தர் வெளிநாடு செல்ல அனுமதி கேட்டபொழுது உனக்காகவே சிக்காகோ மாநாடு என அனுமதி அளித்து ஹிந்து சமய பெருமை உலகெங்கும் பரவ வழிகாட்டினார். வெளிநாட்டிலிருந்து வந்த சகோதரி நிவேதிதையை அன்போடு தனது மகளாக ஏற்றுக்கொண்டதோடு அவரது பணிகளை ஊக்குவித்து பெண்கள் வாழ்க்கை மேன்மை பெற வித்திட்டார் அன்னை. அம்ஜத் போன்ற திருடன் முதல் சாரதானந்தர் போன்ற மகான்களை வரை அனைவரிடமும் சமமான அன்பு காட்டி அனைவருக்கும் தாயாக வாழ்ந்தவர். யாரும் அந்நியர் அல்லர், உலகம் முழுவதையும் உன் சொந்தமாக்க கற்றுக்கொள் என்று உபதேசித்த அவர் அதன்படியே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் நாள் உடம்பை விட்டு சென்றார். இன்றும் நமது அன்னையாக அருள் புரிந்து வரக்கூடிய அவருடைய பாதம் பணிந்து அவருடைய வழியில் நடந்து இறை அருளை பெறுவோமாக. இது சாரதாதேவி அன்னையினுடைய வரலாறு.
அனுபவங்கள். மகாலட்சுமியே மகளாக. ஸ்ரீ சாரதை பிறப்பதற்கு முன்பு அவரது தந்தையான ராமச்சந்திரர் பொருளீட்ட கல்கத்தா போவதற்கு எண்ணியிருந்தார். ஒரு நாள் இரவு ஒரு கனவு கண்டார். ஒரு பெண் குழந்தை தனது இரு பிஞ்சு கைகளால் அவருடைய கழுத்தை கட்டிப்பிடித்து பூரண அலங்கார பூஷிதையாக பலவிதமான அழகான ஆபரணங்கள் அணிந்து அழகுக்கு அழகு சேர்த்த தெய்வீக அழகுடன் விளங்கிய அந்த குழந்தை, நான் உங்களிடம் வந்திருக்கின்றேன் என்று கூறி புன்முறுவல் பூத்தது. கனவு கலைந்தது. வந்தது மகாலட்சுமி தேவியே என்று தெளிந்து தன் கல்கத்தா பயணத்துக்கு இதுவே அனுமதி என்று உணர்ந்து கல்கத்தா சென்றார். கணவர் கல்கத்தா சென்றபின் தன் தந்தையுடன் சிக்கோரில் வசி வாழ்ந்து வந்த சியாமசுந்தரா தேவி ஒரு நாள் மாலை குளக்கரையில் ஒரு வில்வ மரத்தில் கீழே அமர்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு அழகிய சிறுமி வில்வ மரத்தின் கிளையிலிருந்து சறுக்கியபடியே வந்து அவருடைய கழுத்தை பிடித்த வண்ணம், நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் அம்மா என்று கூறி மறைந்தாள். சியாமா சுந்தரி திகைத்து நின்றார். தெய்வீக திருமணம். இவர் தனது திருமணம் நடந்த விதம் சிறப்பு வாய்ந்தது. ஜெயராம்பாடி அருகில் உள்ள சிக்கோர் கிராமத்தில் சாந்திநாத் சிவன் கோவில் திருவிழா காண இரண்டு வயசு சிறுமி சாரதையும் அழைத்துச் சென்றார்கள். சாரதை இடுப்பில் வைத்திருந்த பாட்டி எல்லா ஊரிலும் வழக்கமாக கிண்டலாக கேட்கக்கூடிய கேள்வியை இவரிடம் கேட்டார். நீ யாரை திருமணம் செய்து கொள்வாய் என்று. சிறுமி சாரதை உடனே அங்கே பஜனை பாடிக்கொண்டிருந்த ஸ்ரீராமகிருஷ்ணரை சுட்டிக்காட்டி அது தான் என்று சொல்ல பாட்டிக்கு அதிர்ச்சி அளித்தது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இறை நாட்டத்தால் செய்யும் செயல்களை வைத்து அவருக்கு புத்தி கோளாறு ஏற்பட்டிருந்தது என்று எல்லோரும் நினைத்திருந்தார்கள். அவருக்கு திருமணம் செய்து வைப்பது என்றால் அதிர்ச்சி ஆகாதா? ஸ்ரீரா ஆனால் காமார்புகூரில் ஸ்ரீராமகிருஷ்ணரின் தாயாரும் தன் மகனுக்கு பித்தந்தளிய திருமணம் செய்து வைப்பதுதான் வழி என்று தீர்மானித்து அவருக்கு தெரியாமல் பெண் தேடிக் கொண்டிருந்தார். ஆனால் ஏனோ ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு பெண் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. மேலும் பெண் வீட்டுக்கு கொடுப்பதற்கான வது தட்சிணை பணம் ஸ்ரீராமகிருஷ்ணரின் குடும்பத்திடம் இல்லை. எனவே பெண் கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். திருமணம் புரிய சம்மதிக்க மாட்டார் ஸ்ரீராமகிருஷ்ணர் என தாயார் நினைத்ததுக்கு மாறாக ஸ்ரீராமகிருஷ்ணர் எனக்கென பெண் ஜெயராம்பாடியில் ராமச்சந்திரர் வீட்டில் இருக்கின்றார் என்று கூறியது தாயாருக்கும் தமையனாருக்கும் வியப்பாக இருந்தது. அதிக நம்பிக்கையின்றி ஜெயராம்பாடிக்கு சென்ற அவர்களுக்கு நல்ல செய்தி கிடைத்தது. ஆம், ஐந்து வயது சாரதாவை இருபத்தி மூன்று வயது ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைக்க சம்மதித்தனர். வது தட்சணையும் குறைவுதான். ரூபாய் முன்னூறு ரூபாய் வது தட்சணையாக பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு கொடுத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் திருமணம் நடந்தது. திருமண நாள் மாலை ஜெயராம்பாடியிலிருந்து மணமக்கள் காமார்புகூர் வந்தனர். காளியின் வருடல்.
திருமணம் முடிந்த சில காலங்களில் ராமகிருஷ்ணர் காளி பூஜைக்காக தட்சிணேஸ்வரம் சென்று விட்டார். பின் சாரதை இரண்டு மூன்று முறை தன் கணவரை சந்தித்தது சரி. ஊரார் சாரதையை பைத்தியத்தின் மனைவி என்று கிண்டல் செய்ய ஆரம்பித்திருந்தனர். தனது கணவர் பித்தராக இருக்க முடியாது, ஆன்மீக அனுபவங்களால் அவர் அவ்வாறு காணப்படலாம், எனவே அவருடன் தங்கி அவருக்கு சேவை செய்ய விரும்பினாள் சாரதை. ஆனால் இதை எந்த சூழ்நிலையிலும் யாரிடம் சொல்லுவது என்று தனது மனதுக்குள் எண்ணி எண்ணி ஏங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு டோல் பூர்ணிமா விழாவையொட்டி கங்கையில் புனித நீராட ஜெயராம்பாடியிலிருந்து பல பெண்கள் செல்ல இருந்தனர். தானும் செல்ல விரும்புவதாக தெரிவித்தார் சாரதை தேவி. பெற்றோருக்கு புரிந்தது சாரதனுடைய உள்மன உணர்வு. எனவே சாரதையினுடைய விருப்பத்துக்கு சம்மதித்து தந்தை ராமச்சந்திரரே அவரை அழைத்து கொண்டு புனித நீராட சென்ற கூட்டத்துடன் கல்கத்தா நோக்கி பயணித்தார். சுமார் தொன்னூற்றாறு கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். அதிக தூரம் நடந்து பழக்கமில்லாத காரணத்தால் சாரதைக்கு இரண்டு நாட்கள் தொடர்ந்து நடந்ததால் களைப்பு அதிகமாயிற்று. மலேரியா காய்ச்சலால் அவர் அவதிப்பட்டு நடக்க இயலாத நிலை வந்தது. நிலைமையை புரிந்து கொண்ட ராமச்சந்திரர் ஒரு சத்திரத்தில் தங்கிச் செல்ல ஏற்பாடு செய்தார். சாரதைக்கோ கணவரை விரைவில் சந்தித்து அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம். ஆனால் என்ன செய்ய, மலேரியா தடையாக உள்ளதே. வருத்தத்துடன் படுத்திருந்த அவருக்கு ஒரு தெய்வீக காட்சி கிடைத்தது. ஒரு கண்ணங்கரிய பெண் சாரதையின் தலைமாட்டில் அமர்ந்து அவருடைய தலையை வருடினார். மிகவும் ஆறுதலாகவும் இதமாகவும் உணர்ந்த சாரதை அந்த அதிசய பெண்ணிடம், அம்மா, நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என வினவினார். தட்சிணேஸ்வரத்திலிருந்து என்று அந்த பெண்மணி பதில் சொன்னார். இந்த பதிலால் சாரதை திகைத்து போனார். நான் அங்கு சென்று என் கணவருக்கு தொண்டு செய்யவே புறப்பட்டேன். ஆனால் அதற்குள் இந்த பாழும் நோய் வந்துவிட்டது என்று வருத்தத்துடன் அந்த பெண்மணியிடம் சொன்னார் சாரதை. கலங்காதே, நீ விரைவில் குணமடைந்து தட்சிணேஸ்வரம் சென்று அவருக்கு தொண்டு செய்வாய் என்று ஆறுதல் கூறினாள் அந்த பெண்மணி. ஆம், நீ தட்சிணேஸ்வரத்தில் இருக்கிறாய் என்றால் எனக்கு நீ என்ன உறவு முறை வேண்டும்? நான் உன் சகோதரி என்று அந்த பெண்மணி சொன்னார். சாரதை அக்காட்சியுடன் தூங்கிவிட்டார். காலையில் காய்ச்சல் குறைந்தது. மீண்டும் பயணம் செய்து இரவு ஒன்பது மணிக்கு தட்சிணேஸ்வரம் சென்று சேர்ந்தார்கள். சாரதையே ஷோடசியாக. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தைந்தாம் நாள் பலகாரிணி பவகாரிணி காளிதேவியுடைய பூஜை நடைபெறும் அமாவாசை நாள். அன்று விசேஷ பூஜை செய்ய குருதேவர் தனது அறையிலேயே ஏற்பாடுகள் செய்தார். இரவு ஒன்பது மணிக்கு அன்னை சாரதை குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணர் முன்பே கூறியிருந்தபடி வந்து சேர்ந்தார். குருதேவர் பூஜை பொருட்களை தூய்மைப்படுத்தும் மந்திரங்களை கூறி தூய்மைப்படுத்திய பின் காளி தேவிக்காக இடப்பட்டிருந்த ஆசனத்தில் அன்னையை அமரச் செய்தார். கணவர் முன் கூட முகத்திரை விலக்க நாணமுறும் அன்னை அன்று குருதேவர் காளிக்குடைய ஆசிரம ஆசனத்தில் அமரச் சொன்னதும் பரவச நிலையில் இருந்த அவர் எந்தவித தயக்கமும் இன்றி அமர்ந்து குருதேவர் அன்னையில் ஷோடசி தேவியை ஆவாகித்து உரிய மந்திரங்கள் கூறி பதினாறு வகையான பொருட்களால் பூஜித்தார். ஷோடசி பூஜை செய்து நிறைவுற்ற அந்த நேரம் குருதேவர் பரவச நிலையை அடைந்தார். அன்னையும் பரவச நிலையிலேயே இருந்தார். அன்பின் ஆற்றல். ஒரு தடவை ஜெயராம்பாடியிலிருந்து சிலருடன் தட்சிணேஸ்வரம் சென்றார் அன்னை. கமார்பூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஆரம்பாக் ஆரம்பாக் என்ற இடத்தை அடைந்த அடுத்த தேலோ பேலோ தேலோ பேலோ என்ற இடத்தில் பொட்டல் பகுதி அது. இந்த பகுதியில் பாகடி என்ற ஒரு பிரிவினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் பலர் கொள்ளையர்களாக இருந்தனர். எனவே கால்நடையாக செல்பவர்கள் இருட்டு முன் அந்த தேலோ போலோ பகுதியை கடந்து விடுவார்கள். நோய்வாய்ப்பட்டு அப்போதுதான் குணம் அடைந்திருந்த அன்னை மற்றவர்களோடு நடக்க முடியாமல் திணறினார். தனக்காக அவர்களும் கொள்ளையர்களிடம் அகப்பட வேண்டாம் என்று கருதி, நீங்கள் வேகமாக சென்று தாரகேஸ்வரத்தில் இருங்கள், நான் எவ்வாறேனும் வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று கூறி அவர்களை அனுப்பிவிட்டு தனியாக வேண்ட மட்டும் வேகமாக நடந்தார். ஆயினும் இருட்டிய பிறகே தேலோ போலோவை அடைந்தார். கும்மிருட்டு, பாதையும் சரியாக தெரியவில்லை. அப்பொழுது ஒரு நெடிய கரிய உருவம் வந்தது. யார் நீ என்று மிரட்டும் குரலில் அந்த உருவமிருந்து கேள்வி வந்தது. அப்பா, நான் சாரதா, உங்கள் மகள் என்று சொன்னார் அன்னை. எல்லோருக்கும் அன்னை, ஆனால் அவர் கொள்ளைக்காரனுக்கு மகளானார். கொள்ளையனோடு பின்தொடர்ந்து வந்த அவரது மனைவியை கண்டதும், அம்மா, நான் உங்கள் மருமகனை பார்க்க தட்சிணேஸ்வரம் போய்கொண்டிருக்கின்றேன், என்னுடன் வந்தவர்கள் முன்னே சென்று விட்டார்கள் என்று கூறி அக்கொள்ளையனுடைய மனைவி பக்கம் சென்றார். அவ்விருவரும் அன்னையின் முகத்தில் தங்கள் குழந்தையான குலதேவதையான காளி தேவியையே கண்டார்கள். அவர்கள் அன்னையிடம், பயப்படாதே, நீ எங்களுடன் தங்கு, நாளை காலை உன்னுடன் வந்தவர்களோடு நாங்களே கொண்டு சேர்க்கிறோம் என்று ஆறுதல் கூறி தங்க வைத்தனர். அடுத்த நாள் அன்னை தாரகேஸ்வரத்துக்கு கூட்டிச் சென்று சேர்த்ததோடு பின்னாளில் பலமுறை தட்சிணேஸ்வரத்துக்கு சென்று குருதேவரையும் சந்தித்து அருள் பெறும் பேறு பெற்றனர் அந்த கொள்ளையர் தம்பதிகள். பெய்யென பெய்யும் மழை. ஸ்ரீராமகிருஷ்ணன் மறைவுக்கு பிறகு அன்னை காமார்புகூரில் கடினமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அவ்வூரில் ஒரு குடிசையில் தங்கியிருந்த ஒரிசாவைச் சேர்ந்த சாது ஒருவரை காமார்புகூரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் முரட்டுத்தனமாக தாக்கி அவருடைய ஓலை குடிசையையும் சேதப்படுத்தினார்கள். அன்னை தனக்கு ஆதரவாக இருந்த சிலருடன் சென்று அந்த சாதுவுக்கு ஆறுதல் கூறி அவருக்கு ஒரு குடிசை கட்டி கொடுத்தார். குடிசையை கட்டி கொண்டிருக்கும் போது மேகங்கள் கருத்து பெருமழை வருவது போன்ற சூழ்நிலை உருவானது. அன்னை இரக்கப்பட்டு, இறைவா, குடிசை கட்டி முடிவது வரை மழை பெய்ய வேண்டாம், வேலை முடிந்தபின் மழை பெய்யட்டும் என்று சொன்னார். அவ்வாறே குடிசை கட்டி முடியும் வரை மழை பெய்யவில்லை. கட்டி முடிந்த பின்பே மழை பெய்தது.
இதுபோன்றே அன்னையினுடைய தெய்வீக வெளிப்பட்ட இன்னொரு நிகழ்வும் இங்கே நினைவு கூறத்தக்கது. ஒரு முறை ஜெயராம்பாடியில் உள்ள ஜெயராம்பாடியிலும் அதன் சுற்றுப்புற பகுதிகளிலும் மழையின்றி மக்கள் பெரிதும் வாடினார்கள். மழை பெய்யாவிட்டால் உயிர் வாழ்வதே கஷ்டம் என்கின்ற நிலைமை. ஊர் மக்கள் அன்னையிடம் வந்து முறையிட்டனர். அன்னை மனமிறங்கி இறைவனை வேண்ட மழை பெய்தது. மக்கள் மகிழ்ந்தனர். நோய் நீக்கி ஆத்திகராக ஆட்கொண்டவர். வங்காள நாடகத்தில் தந்தை என போற்றப்படக்கூடிய கிரீஷ் கோஷ் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய மறைவுக்கு பின்னர் அன்னையின் முன் செல்வதில்லை. தன்னை போன்ற பாவி தூய்மை வடிவான அன்னையை தரிசிப்பது தவறு என்கின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்ததனால். குருதேவர் மறைந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு கிரீஷுக்கு ஒரு மகன் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அன்னை வராக நகரில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தார். கிரீஷ் தன்னுடைய மகனுடன் அங்கு சென்றார். சிறு குழந்தையான கிரீஷின் மகன் அன்னையிடம் செல்ல விரும்பி சைகை செய்தான். ஒரு பக்தன் மூலமாக அந்த சிறுவனை மடி மாடியிலிருந்த அன்னையை தரிசிக்க செய்தார் கிரீஷ். தரிசனம் முடிந்து கீழே வந்த சிறுவன் கிரீஷை அன்னையை சந்திக்க செல்லும்படி வற்புறுத்தினார். எனவே சிறுவனை தூக்கி அவருடைய மாடிக்கு சென்ற அன்னையை சாஷ்டாங்கமாக வணங்கி, அம்மா, இச்சிறுவனால் இங்கு வந்து தங்கள் திருவடிகளை தரிசிக்கும் பேறு பெற்றேன் என்று சொன்னார். இவ்வாறு அன்னையை முதன் முதலாக தரிசித்தார் கிரீஷ். சில நாட்களில் அச்சிறுவன் இறந்திடவே கிரீஷ் மிகவும் வருத்தமுற்றார். இதை கண்ட சுவாமி நிரஞ்சனானந்தர் கிரீஷை ஜெயராம்பாடிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அன்னையை இரண்டாம் முறையாக தரிசித்தார் கிரீஷ். அன்னை கல்கத்தாவில் தன்னை முழுவதும் மூடியே இருக்கின்ற காரணத்தால் தற்பொழுதுதான் முதல் முறையாக கிரீஷ் அன்னையின் முகத்தை பார்க்கும் பேறு பெற்றார். அன்னையின் தரிசனத்தால் அதிர்ச்சியடைந்து வெளியே வந்து தனியாக அமர்ந்து சிந்தித்தார். ஏனெனில் தன்னுடைய பத்தொன்பதாம் வயதில் கனவில் தோன்றியவர் இவர்தானோ என்ற சந்தேகம் எழுந்தது. நிரஞ்சனானந்தர் மூலம் தன் சந்தேகத்தை அன்னையிடம் கேட்கச் செய்தார். நிரஞ்சனானந்தர் கேட்டபொழுது ஆம் என்று பதிலளித்தார் அன்னை. கிரீஷ் தனது பத்தொன்பதாவது வயதில் நோயால் அவதியுற்றார். மருத்துவர்கள் கைவிட்ட நிலை. ஒரு நாள் கனவில் ஒரு ஒளிமிக்க தேவி அவர் முன் தோன்றி அவருக்கு ஆறுதல் கூறி சிறிது பிரசாதத்தையும் ஊட்டிச் சென்றார். அதன்பின் நோய் நீங்கி ஆரோக்கியமடைந்தார். நாத்திகராக இருந்த அவர் ஆத்திகராக மாற இதுவும் ஒரு காரணமாக அமைந்தது. அந்த தேவியின் முகம் அவர் மனதில் பதிந்து விட்டிருந்தது. அன்னையின் முகத்தை கண்டதும் அதே முகம் என்று நினைவு வந்தது. அன்னையும் இந்த நிகழ்வை உறுதிப்படுத்தினார். இதன் பின்னர் கிரீஷுக்கு அன்னையிடம் அளவற்ற பக்தி ஏற்பட்டது. குருதேவருடைய கருத்துக்களை வாரி இறைக்க அனுமதி.
அன்னை நீலாம்பர் முகர்ஜியுடைய வீட்டில் தங்கியிருக்கும் போது அவருக்கு ஒரு அரிய காட்சி கிடைத்தது. ஒரு பௌர்ணமி இரவில் கங்கை கரையில் அமர்ந்து கங்கையின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார். திடீரென குருதேவர் தோன்றி கங்கையில் இறங்கி கரைந்தார். ஆச்சரியத்துடன் அன்னையார் பார்த்து கொண்டிருக்கும் போது நரேன் தோன்றினார். நரேன் குருதேவர் கரைந்த கங்கை நீரை கைகளால் அள்ளி ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா என்று கூறியபடி மக்கள் மீது தெளித்தார். இந்த காட்சி மூலமாக நரேன் குருதேவனுடைய உபதேசங்களை மக்களிடையே பரப்புவார் என்பதை தெரிந்து கொண்டார் அன்னை. நரேன் அமெரிக்காவில் நடைபெறும் சர்வமத மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அன்னையிடம் அனுமதி கேட்டு கடிதம் எழுதியிருந்தார். அன்னை அதற்கு உடனடியாக அனுமதி அளித்து ஆசி வழங்கினார். பிறரையும் அறியும் ஆற்றல். அன்னை தன்னை வெளியுலகுக்கு வெளிப்படுத்தாமல் மறைந்து வாழ்ந்தார். அவர்தம் மேன்மை சில வேளைகளில் மட்டுமே சில பக்தர்களுக்கு புரியும்படி தற்செயலாக நடக்கும். யோகின்மாவிடம் ஒரு நாள் அன்னை, நீ காய்ந்த வில்லை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதுண்டா என்று கேட்டார். அது உங்களுக்கு எப்படி தெரியும் என கேட்ட யோகின்மாவிடம், காலையில் தியானத்தில் இருந்தபோது காய்ந்த வில்வத்தால் நீ அர்ச்சனை செய்வதை பார்த்தேன் என்றார். அன்னையினுடைய அன்பு மொழிகள். குழந்தாய், அஞ்சாதே, எப்பொழுதும் உன்னை காக்க அம்மா ஒருத்தி இருக்கிறாள் என்பதை மறவாதே. மகளே, உடம்பை குறித்து கர்வம் கொள்ளாதே. எவ்வளவு பெரிய உடம்பாலும் எரிந்தால் ஒருபடி சாம்பல் தான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜபம் செய். தினமும் பத்தாயிரமோ இருபதாயிரமோ அதற்கு மேலோ ஜபம் செய். அதிகாலை மூன்று மணிக்கு விழித்தெழுந்து ஜபம் செய்தால் மனம் நிம்மதி அடையும். வேலை செய்யாமல் சோம்பி இருந்தால் கெட்ட சிந்தனைகள் வரும். எனவே வேலை செய்ய வேண்டும், சோம்பல் கூடாது. தினமும் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகளை படிக்க வேண்டும். ஸ்ரீராமகிருஷ்ணரின் கற்பகதரு ஸ்ரீராமகிருஷ்ணர் கற்பகதரு அழைத்தால் வருவார், வேண்டியதை தருவார். இறைவனையே நாடு, அதுவே இலக்கு. இறைவனை பிரார்த்தனை செய்தால் அவர் உன் கையை பிடித்து அழைத்துச் செல்வார். இறைவனை சரணடைந்து வாழ உன்னால் முடியுமானால் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. கடமையை செய்து கொண்டே போ. மனதின் அழுக்குகள் தானாகவே போய்விடும். துன்பங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் இறைவனை நம்பிக்கையுடன் பற்றியிருப்பவர்கள் கண்டிப்பாக இறை அருளை பெறுவார்கள். அம்மா என அழைத்து என்னிடம் வருபவர்கள் அனைவருக்கும் அருள் கிடைக்கும். மிக உயர்ந்த ஆன்மீக நிலையில் உள்ளவர்களே துறவிகளாகி எல்லா தலைகளிலிருந்தும் விடுபட முடியும். குழந்தைகளுக்கு இறைவனை நேசிக்க கற்றுக்கொடு. வினை பயனை அனுபவித்தே ஆக வேண்டும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் இறை நாமத்தை ஜெபிப்பதால் கால் துண்டாக வேண்டும் என்ற விதி காலில் முள் தைப்பதோடு முடிந்துவிடும். கடவுளை சரணடைவதுதான் ஒரே வழி. எப்போது எது தேவையோ அப்போது அதை தருவார். இறைவனிடம் எதை வேண்டுவது? பக்தியை வேண்ட வேண்டும். ஆசையின்றி இருக்க வேண்ட வேண்டும். உலகில் உறவுகள் நிலையற்றவை. இன்று இருப்பது போல் இருந்து நாளை மறைந்துவிடும். உண்மையான உறவு இறைவனே. உன்னுடைய பேச்சு, செயல் அனைத்திலும் நேர்மையாக இரு, எல்லா நலன்களும் கிடைக்கும்.
இறையருள் பூமியில் உள்ள எல்லா உயிர்கள் மீதும் எப்பொழுதும் பொழிந்து கொண்டே இருக்கின்றது. முறையாக தியானம் செய். இறைவனுடைய எல்லையற்ற அருளை உணர்வாய். நேர்மை, உணர்வு, அன்பு ஆகியவைகளையே கடவுள் எதிர்பார்க்கிறார், வெறும் வாய்ஜாலங்களை அல்ல. குறித்த நேரத்தில் சாதனைகளை செய். முழு ஆற்றலுடன் மன ஒருமைப்பாட்டுடன் நாம ஜபம் செய். மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய். யார் கடவுளை மனப்பூர்வமாக அழைக்கிறார்களோ அவர்கள் கடவுள் அவர்களுடையவர் ஆகிவிடுவார். ஆசைகள் இருக்கும் வரை பிறவிக்கு முடிவில்லை. ஆசைகளில் தான் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றோம். நீ நற்பணி செய்தால் உன் பாவம் குறையும். தியானம், ஜபம், தெய்வ சிந்தனை போன்றவற்றால் பாவங்களை குறைக்கலாம். ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கேற்ற பயன் உண்டு. பிறருக்கு துன்பம் செய்யாதே, பிறரிடம் கடுமையாக பேசாதே. மகனே, பொறுமை மிக உயர்ந்த குணம். அதைவிட மேலான குணம் எதுவும் இல்லை. பிறருடைய குறைகளை கணக்கிட்டு சொல்வதனால் நீதான் கீழ்நிலை அடைகிறாய். தூய உள்ளம் கொண்டவன் அனைத்தையும் தூயதாகவே பார்க்கின்றான். மனிதன் சிறிது நாள் வாழ்ந்து பின் மறைகிறான். அவன் செய்த தர்ம அதர்மங்களின் பயனாக பாவ புண்ணியங்களை அவனை மரணத்துக்கு பின் அவனுடன் செல்கின்றன. உண்ணும் பொழுது இறைவனே அதை உனக்கு கொடுத்திருப்பதாக நினைத்து அவனை எண்ணியபடி சாப்பிடு. இறை அனுபூதி பெறுவதால் மனம் தூய்மை அடைகிறது. தூய மனதில் ஆன்ம பேருணர்வு பொலிகிறது. நீரின் இயல்பு பள்ளத்தை நோக்கி பாய்வது. ஆனால் சூரியனின் கதிர்கள் அதை நீராவியாக்கி வானத்துக்கு உயர்த்துகிறது. அதுபோல கீழ் நோக்கி செல்லும் இயல்புடைய மனதை இறையருள் மேல் நோக்கி கொண்டு செல்லும். மகனே, வாழ்வின் துன்பங்கள் நிலையற்றவை. அவை பாலத்தின் அடியில் ஓடும் தண்ணீர் போல ஓடிவிடும். இன்றிருக்கும் துன்பம் என்றும் நம்மிடம் இருக்காது, விலகியே தீரும். அதனால் கவலைப்படாதே. நல்ல கர்மங்களால் தீய கர்மங்களை அடக்கி வைக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. பகவானுடைய திருநாமம் மட்டுமே தீய கர்மங்கள் அனைத்தையும் அழித்து மனதை தூய்மைப்படுத்துகிறது. மனம் தூய்மை பெறும்போது உள்ளிருக்கக்கூடிய சத்திய பொருளை அறியலாம். நீ எதை பிரார்த்தித்தாலும் அது உண்மையாகவே உனக்கு கட்டாயமாக தேவை என்றால் அதற்கான பதில் உன்னிடமிருந்து சட்டென்று தானாக வெளிவருவதை காண்பாய். உடல், மனம், சொல் ஆகிய மூன்று ஒன்றுபட்டு பிரார்த்தனை செய்தால் இறைவன் அதை கேட்பார். எல்லா ஆசைகளையும் விட்டுவிட்டு யார் சச்சிதானந்த பொருளை நாடுகின்றார்களோ அவர்கள் முக்தர்கள் ஆகிறார்கள். ஆசைகள் தான் சம்ஸ்காரங்களை எழுப்புகின்றன. கட்டாயமாக வேலை செய்யத்தான் வேண்டும். வேலை செய்வதால் மனம் விழிப்புடன் இருக்கின்றது. ஆனால் ஜப தியானம், பிரார்த்தனை ஆகியவை கட்டாயம் வேண்டும். காலையிலும் மாலையிலும் ஒரு முறையாவது சாதனைகளுக்காக அமர்ந்தே ஆக வேண்டும். சில கணநேர எழுச்சியால் பல அரிய பெரிய காரியங்களை செய்து விடுகின்றனர். ஆனால் சாதாரண வேலைகளையும் ஒருவன் எவ்வளவு கவனமாக செய்கிறான் என்பதுதான் அவனது உண்மை தகுதியை தெரியப்படுத்தும். சோம்பலை உதறி தள்ளிவிட்டு குறிப்பிட்ட நேரத்தில் ஜப தியானம் செய்ய வேண்டும். சாதனையாகட்டும், தவமாகட்டும், தீர்த்த யாத்திரையாகட்டும், பணம் சம்பாதிப்பாகட்டும் இளமையிலேயே செய்ய வேண்டும். இது திருமூவர் திரு அவதார மகிமை என்ற புத்தகத்தில் அன்னை தூய அன்னை சாரதா தேவியாரை பற்றிய பாடம்.
கேட்டிருப்பீர்கள். மனனம் செய்யுங்கள். தேர்வு எழுதுபவர்கள் தேர்வு எழுதுங்கள், வெற்றி பெறுங்கள். அல்லாதவர்களுக்கு அன்னையினுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.